ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து முருங்கைக்கீரை 2 டேஸ் முன்னாடி பறித்து காய வச்சு வச்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எள், மிளகு, சீரகம், கடலப்பருப்பு, கொத்தமல்லி, அது கூடவே புளி, உளுத்தம்பருப்பு, அடுத்து வரமிளகாய், அடுத்து வந்து துவரம்பருப்பு. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் அதிகம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரையில் வந்து ஹெச்பி லெவல் வந்து அதிகமாக இருக்குது, இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்து வந்து இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து வந்து கால்சியம் லெவலும் அதிகமாக இருக்குது. இதில் வந்து புரதச்சத்தும் நிறையா இருக்குது. விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நரம்புகளுக்கெல்லாம் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்குது. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது எல்லாத்தையுமே மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து வந்து எள்ளு வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். கருப்பு உளுந்து வந்து தோல் இருக்கிறது அடுத்து வறுத்துக்கலாம்.